ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கரையில் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சின்னமனூர் அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை புலான் நந்தீஸ்வரர் அரிகேசநல்லூர் எஸ் பிரகதீஸ் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. மற்றும் அவர் குடும்பத்துள் சரவணகுமார் கார்த்தியாயினி தம்பதியினர் அருண் பிரியன் இன்று குடும்பத்தார் அன்னதான பிரசாதம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம்.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதும் இல்லை.
ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோ ஸ்வீகிருதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சர்வலோக மனகார்பசித்திய வியாபார ஸ்தானி பாதலாகம் சகதர்மம் அர்த்தம் ஹாமம் மோட்சம் சதுர்புச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதும் இல்லை. அருணாச்சலம் போலொரு தெய்வமும் ஏது அறிந்திடு துயரமில்லை, நீயும் அடைந்திடு அருணமலை.
சுபமஸ்து.
தீயில் ஆடும் மலை தீபம் தோன்றும் மலை சிவனின் அருணமலையேதான். சிவபாதம் ஆடும் மலை வேதம் ஓதும் மலை செக்கச் சிவந்த மலையேதான். என் கோணமாய் ஏகாந்தமாய் பிரம்மாண்டமாய் பேராற்றலாய் காட்சி காட்டும் மலையே, எங்கும் தீர்த்தம் சூழும் மலையே. அதை அறிந்து புரிந்து நடந்து நடந்து கிரிவலம் செய்திடுவோம், என்னாலும் திருவருள் அடைந்திடுவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஏகலிங்கமலையே.